அனைவருக்கும் வணக்கம். அந்த கால ஞாபகங்கள், சுகமான சுமைகள், நீங்காத நினைவலைகள், எப்படி வேணாலும் சொல்லலாம். சமீபத்துல ஒரு விவாகத்துக்கு போயிருந்தேன். வேடிக்கை மாதிரி இருந்தது. ஒரு மண்டபத்துல யாருக்குமே ஒரு பெரிய பிடிப்பு கிடையாது. ஏற்கனவே பழகிவிட்ட மணப்பெண்ணும் அந்த பையனும் எல்லாரும் ஏதேதோ ஒரு கவனத்துல இருந்துட்டு இருக்கா. அவ்வளவுதான் அதுல தெரிஞ்சுது. ரொம்ப கஷ்டப்பட்டா தான் அது உள்ளுக்குள்ள நம்மளாலேயே ஈடுபட முடிகிறது. ஆனா பழைய காலத்துல நடந்த விவாகங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன காரணம்னா, திருமண தினம் வரைக்கும் பொண்ணு பையனை பார்த்தது கிடையாது, பையன் பொண்ணை பார்க்கறது கிடையாது. இந்த கல்யாணம் நிச்சயமான உடனே அந்த ஆத்துல இருக்கிற பெரியவா ஒரு சின்ன கடுதாசுல லெட்டர்ல இந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ விவாகம் நடக்க போற விவரத்தை அதுல எழுதி மாமாவுக்கும் அத்தைக்கும் அதை தபால் போடுவா. முடிஞ்ச அளவுக்கு தபால் தான். பத்திரிகையெல்லாம் கொஞ்சம் வசதி படைச்சவா தான் அடிக்க ஆரம்பிச்சா. இது எல்லாம் கையெழுத்துல எழுதப்பட்டது. 4 பக்கம் அழகா மஞ்சள் தடவுவா. மஞ்சள் தடவின பிற்பாடு கூடத்துல இருக்கிற சுவாமி அறையில அதை வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிப்பா. மஞ்ச துணியில ஒரு 4 அணா காசை எடுத்து முடிஞ்சு சுவாமி கிட்ட வைப்பா, இந்த காரியம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு. ஆத்து வாசல்ல மூளை வச்ச கோலம் போட்டு செம்மண் கட்டுவா. அப்பதான் அக்ரஹாரத்துல இருக்கிறவளுக்கு ஏதோ இவாத்துல விசேஷம் அப்படின்னு முதல்ல தெரியும். பொழுது விடிஞ்ச உடனே உத்தராத்துல ஒத்தர் இது சம்பந்தமா பேசி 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 இவாத்துல என்ன வரப்போறது, கல்யாணம் வரப்போறது பாரு, அவாத்துல செம்மண் வச்சு கோலம் போட்டுட்டா பத்தியா அப்படின்னு பேசிக்க ஆரம்பிப்பா. இவ பேசின்னு இருக்கிறதே கொஞ்சம் மத்தியானத்துக்கு மேல திரட்டுப்பால் கிண்டி எல்லா ராத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பா. இவ போய் தகவல் சொல்றது மாதிரி இந்த திரட்டுப்பால் கொடுப்பா. இப்போ பால் கோவாங்கிறோம் இல்லையா, அத கொள்ளையில இருக்கிற அடுப்புல அழகா தென்னங்கீத்து, இது காஞ்ச தென்னை மட்டை அது உள்ளுக்குள்ள வச்சு வெங்கல பானையில மெனக்கட்டு பால் அதுல ஊத்தி கிண்டி எவ்வளவு அழகா. இது இப்படியே கொஞ்ச நாள் ஆறத்துக்குள்ள பெரிய சத்திரம் புக் பண்றது இல்ல, ஒப்பந்தக்காரர் கான்ட்ராக்ட்காரர் கிடையாது, யார் யார் என்னென்ன பண்ணலாம், அந்த அந்த அக்ரஹாரம் அதுவே திருவிழா மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த கல்யாணங்கிறது எங்க நடக்கும்னா அக்ரஹாரத்துல வாசல்ல ஒரு தட்டுப்பந்தல் போடுவா.
அந்த அக்ரஹாரத்துல இருக்கிற பெரிய ஆத்துல நடக்கும். ஒரு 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 வீடு, பெரிய வீடு இருக்கும், அந்த அந்த இடத்துல நடக்கும். இந்த கடுதாசு மாமா அத்தைக்கு போட்ட உடனே அவ கிளம்பி வந்துடுவா. கல்யாணம் இன்னும் எத்தனை நாள் இருக்கு? சுமார் ஒரு மாசம் இருக்கும். அத்தை சொல்லுவா, வந்த உடனே இறங்கி அங்கேருந்து வந்து சொல்லுவா, உன் கடுதாசு கிடைச்சதுடா கிட்டு, கடுதாசு பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வந்துடுத்து, நம்ம அம்மா அப்பாலாம் இருந்திருந்தா என்னென்னலாம் பண்ணிருப்பா. உடனே போட்டதை போட்டபடி வச்சுட்டு அடுத்த பஸ்ஸை பிடிச்சு ஓடி வந்துட்டேன், எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலடா, நீ என்ன பண்ண போறியோன்னு தெரியல, அதுக்காகவே ஓடி வந்துட்டு இன்னும் ஒரு மாசம் இருக்கு, வந்து உக்காந்துட்டு என்ன பண்ணணும், எப்படி ஏற்பாடு பண்ணணும், மாப்பிள்ளையாத்துக்காரா வராலே அவளை எப்படி நாம வரவேற்கணும், அவெல்லாம் வந்தா எந்தெந்த ஆத்துல அவளை ஒழிச்சு கொடுக்க சொல்லி தங்க வைக்கலாம், இப்படி எல்லாம் முதல்ல ஒருத்தர ஒருத்தர் பேசிக்க ஆரம்பிப்பா. அப்புறம் எண்ணெய் வைக்கிறதுக்குன்னு ஒரு நாள் பாப்பா, பட்சணம் பண்றதுக்கு எண்ணெய் வைக்கிறதுக்குன்னு ஒரு நாள் பாப்பா. அக்ரஹாரத்துல இருக்கிறவா எல்லாம் சேர்ந்துதான் அந்த பட்சணமே பண்ணுவா. அதுக்கப்புறமா சமையலுக்கு யார் சமையல்னா அதுவும் அந்த நடராஜன் மாமா அவாத்துல நன்னா பண்ணினாலே என்ன பிற்பாடு நடராஜன் மாமாவை பார்த்து ஒரு தாம்பூலம் கொடுத்து ஒரு 1.25 ரூபாய் காசை கொடுத்த உடனே நான் வந்துடுறேன்டா தம்பி, பேஷா வந்துடுறேன், ஏன் கவலைப்படுறேன், நம்ம பார்த்து கல்யாணம். அவன்கிட்ட போய் காசு பேசுனது கிடையாது, இவ்வளவு ரூபாய் கொடுக்கணுமான்னு கேட்டது கிடையாது. நான் சாமாவை கூப்பிட்டு விடுறேன், அவனை கூப்பிட்டு விடுறேன். அக்ரஹாரத்திலே ஒரு 15-20 பேர் கிடைச்சிடுவான். நாங்கெல்லாம் வந்து விடுறோம், உங்க ஆத்துல அந்த துடுப்பு இருக்கோ அது இருக்கு, என்ன எல்லா ராத்துலயும் எல்லாமே இருக்கும், இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவுவா. இப்படி நெருங்கி கிட்டத்தட்ட கல்யாண நாள் ஒரு 5 நாள் கல்யாணம் இல்லையா, இன்னைக்குதான் வந்து 1.5 மணி நேரத்துல முடிச்சிடுறோம். மத்தியானமே கல்யாண மண்டபத்துல காலி பண்றோம். தாலி கட்டின கையோடையே சாப்பிட்ட கையோடையே ஒரு கவர் தரா. என்ன சுவாமி அப்படின்னா கட்டு சாதம் கையில நீங்க எடுத்துன்னு போயிடலாம் அப்படிங்கிறா. வருங்காலத்துல என்ன ஆகும்னு தெரியல, அடுத்த தலைமுறையில வித்தியாசமா இருக்கும். எல்லா ராத்துக்குமே ஃபாஸ்ட் ஃபுட் வந்துடும், மேல பத்திரிக்கை, உள்ளுக்குள்ள ஃபுட்டு இதோட உங்களுக்கு நமக்கு வந்துடும். அட்சதையும் அது ரெண்டுல வச்சிருப்பா. நீங்க அங்க இருக்கிற இடத்துல இருந்து அந்த அட்சதையை போட்டா எங்களுக்கு போதும். எல்லாமே நீங்க உங்க ஆத்துள்ளுக்குள்ள மொபைல் போன்ல பார்க்கலாம். கொரோனா காலத்துல நாம் இருந்த அந்த நிலைக்கு நாம் அடுத்த தலைமுறை வந்துருமோங்கிற ஒரு பயத்தினால சொல்றேன் நான் அதை. இந்த பழங்காலத்து நினைவுகள் பசுமரத்து ஆணி மாதிரி இருக்கு. என்ன ஆச்சரியம் அப்படின்னா, கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளையாத்துக்காரா வந்து இறங்குவா. அவளை அழைச்சிட்டு வர்றதுக்காக ஒன்னா ரயில்ல வராலோ அல்லது வேற ஏதாவது ஒண்ணு வச்சுன்னு வந்தாலோ அழைச்சின்னு வர்றதுக்காக பொண்ணாத்துக்காரா போய் காத்துன்னு இருப்பா. எவ்வளவோ நேரத்துக்கு முன்னாடி போய் அங்க காத்துன்னு இருப்பா. அவ வந்த உடனே கீழே இறங்கி சாமான்களை தூக்கிண்டு வரத்துக்கு மனுஷன் சாம கை நீட்டுன்னு வருவா. அதுல ஜபர்தஸ்த் ஆச்சரியம், மாப்பிள்ளையாத்துக்காரால சேர்ந்த அந்த அத்தை, மாமா, சித்தப்பா, உன்னூட்ட பெரியப்பா, சின்ன குழந்தைகள் இவெல்லாம் பண்ற அந்த படாடோபம் இருக்கு பாருங்க, அது ஒரு தனியா இருக்கும். மாப்பிள்ளைக்கு என்ன வேணும் தெரியுமா அம்மா? என்னப்பா வேணும்? மாப்பிள்ளைக்கு நான் ஒண்ணு விட்ட பெரியப்பாவோட சித்தப்பாவுக்கு மாமாவுக்கு அண்ணாவுக்கு மச்சினம்மா. என்னடா சம்பந்தமே இல்லாம அவன் ஒரு அதிகாரம், ஏதோ ஒரு சொந்தத்தை சொல்லுவான், அங்கே இங்கே அங்கே கோத்துண்டு, வேற வழியே கிடையாது. அத்தனை பேரையும் வரவழைச்சு, நல்ல வெயில் காலமா இருக்கும், ஆனாலும் சரி பின்னாடி கங்காளத்துல வெந்நீர் போட்டு வாளி வாளியா கொண்டு போய் மொண்டு ஊத்தணும். இதுக்கு நடுவில் 4 பாட்டி அழைச்சு வந்திருப்பா. சொல்லுப்பா சேஷம் படாம சமைக்கணும்டா, அவ காசி ராமேஸ்வரம் எல்லாம் போயிட்டு வந்திருக்கா, ஜாக்கிரதை, எதையும் தொட்டுடாத, அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவளோட இன்னும் கல்யாணம், இன்னும் இந்த பொண்ணோட அப்பா வந்து அவர் என்ன பண்றதுன்னே தெரியாது. எல்லா காரியத்தையும் எல்லாரும் இழுத்து போட்டு பண்ணினாலும் அந்த பொண்ணை, அதாவது ஒரு விதையை எடுத்து இன்னொரு இடத்துல நடுறது அல்ல, பெரிய விருட்சத்தை, பூர்ணமான விருட்சம், பூத்து குலுங்கிய விருட்சம், அந்த விருட்சத்துல காய் கனியாகக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த விருட்சத்தை வேரோட எடுத்து இன்னொரு இடத்துல நடுறதுதான் கன்னிகாதானம். ரொம்ப லகு கிடையாது. பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட அப்படின்னு இல்லை, இது மனசு பார்த்தோம்னா அந்த காலகட்டத்துல ஒண்ணு ஒண்ணா நடக்கும். முதல்ல விரதம் நடக்கும். விரதமான கையோட மாப்பிள்ளைக்கு மருதாணி போடுவா, மாப்பிள்ளைக்கு மை தீட்டுவா. அந்த மாப்பிள்ளை நடந்து வரத்தே அந்த மாடத்துல இருந்துட்டு அந்த பெண்கள்லாம் பாப்பா. இன்னும் கல்யாண பொண்ணு பார்க்கல, பார்த்துட்டு வந்து அவ தோழிகள்லாம் அந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்லுவா, அப்படி இருக்காண்டி, உயரமா இருக்கான், நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கான், செக்கச்செவேல்னு இருக்கான், தீர்க்கமான பார்வை இருக்கு, எடுப்பான நாசி இருக்கு, நல்லா இருக்கான் பார்க்கவே, என்னமோ ஒண்ணு சொல்லுவா. இவளுக்கு ஒரு கற்பனையை கிரியேட் பண்ணுவா. அவளே பயந்துன்னு இருப்பா. அந்த மணப்பெண் இருக்காளே, அவ ஒரு பெரிய வயசு கிடையாது, சின்ன வயசுதான். ஆனா அவளே பயந்துன்னு இருப்பா, எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது, வெளி உலகம் தெரியாது, ஆத்துள்ளேயே வளர்ந்தவ, அக்ரஹாரத்துல ஓடி பிடிச்சு விளையாடினவ, ஒரு இடத்துல ஒரு அறையை விட்டு இன்னும் வெளியில வரல. அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் அந்த ஒருத்தரோட ஒருத்தர் நிச்சயதார்த்தம் ஆகும். நிச்சயதார்த்தமான பிற்பாடு கோவிலேருந்து ஜானுவாசம் வரும். இந்த ஜானுவாசத்துல பார்த்தேன்னா சின்ன சின்ன குழந்தைகள் அந்த கார் வண்டியில ஏறி உட்காந்துப்பா. திறந்த வெளி கார் இருக்கும், நிறைய தீப்பந்தம்லாம் பிடிச்சுன்னு போவா. அவன் வந்து சேர்ந்த பிற்பாடு ஆர்த்தி எடுப்பா, கொண்டு போய் உட்காரப்பா. இன்னும் பொண்ணும் பையனும் பார்க்கல, அதுதான் அதுல ஆச்சரியம். அதுக்கு பிற்பாடு ரொம்ப தொலைவுல இருந்து மாலையை போட்டு பொண்ணு ஒரு பக்கத்துல இருப்பா, பையன் ஒரு பக்கத்துல இருப்பா. அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடுது அன்னைக்கு. ரிசப்ஷன்லாம் முதல் நாள் கிடையாது. கல்யாணத்துக்கு முதல் நாளே இப்பெல்லாம் ரிசப்ஷன் வச்சுக்கிறோமே, அதெல்லாம் கிடையாது. ரொம்ப வசதி படைச்சவா மட்டும்தான் ரிசப்ஷனே பண்ணுவா, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. மறுநாள் காலையில பொழுது விடிஞ்ச பிற்பாடு காலையில அமளி துமளி படும் அந்த ஆமே, அந்த அக்ரஹாரமே. இந்த முதல் நாளைக்கு சாப்பாடு போடுற பத்தியெல்லாம் இந்த வடை பாயசம்லாம் போட்டு சாப்பாடு முதல் நாள் மாப்பிள்ளை அழைப்பு பந்தின்னு ஒண்ணு உண்டு, அதுல போலி போடுற வழக்கம், பால் பாயசம் வச்சிருப்பா. இதெல்லாம் யார் பரிமாறணும்னா அக்ரஹாரத்துல இருக்கக்கூடிய சின்ன பசங்க இருக்காங்க பாருங்க, எல்லாம் 16ல இருந்து 22 23 வயசு பசங்க, அவ எடுத்து அவாளே பரிமாறுவா எல்லாருக்கும்.
இதுக்கெல்லாம் வெளியிலேருந்து ஆள்லாம் கொண்டு வந்து இவா நிற்க மாட்டா, யூனிஃபார்ம் போட்டுக்க மாட்டா. வரவேற்கிறதுக்கு வாசல்ல ரெண்டு பேர் நின்றுட்டே இருப்பா. யாராவது மாறி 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 நின்றுட்டு இருப்பா, கோலம் போட்டுட்டு இருப்பா. ஒரு வித்தியாசமா இருக்கும். இந்த ஞாபகங்கள்லாம் திருப்பி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம கதை கதையா தான் சொல்லணும் போல இருக்கு. போப்பான்னு சொல்லிட்டு போயிடுறது, உட்காந்து கேட்க மாட்டேங்கிறது. இதெல்லாம் நம்ம இழந்திருக்கோமா, இல்லை இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு நம்ம விட்டுட்டோமா, இல்லைன்னா இதெல்லாம் திரும்பி நமக்கு கிடைக்குமா? கற்பனை மாதிரி இருக்கு. எங்கேயாவது சினிமா படங்கள்ல, பழைய சினிமா படங்கள்ல தேடி பார்த்தா கிடைக்குமா? காலங்கள் எத்தனை மாற்றங்கள் உருண்டோடி போயின்னு இருக்கு. எதை இழந்திருக்கோம், எதை பெற்றிருக்கோங்கிறது தெரியல. எல்லாமே கையில இத்தினோண்டு மொபைலுக்குள்ள வந்ததுனால இதன் மூலமா நம்ம அதை அறிஞ்சுக்க முடியுமா, அதுவும் தெரியல. எதையோ தேடுறோம், ஆனா என்ன தேடுறோங்கிறது தெரியல. இதெல்லாம் மீறி காலையில காசி யாத்திரை மாப்பிள்ளை கிளம்பின பிற்பாடு வேத புஸ்தகம், அழகான பஞ்சகச்சம், கையில கொடை, தடி, இத்தனையோடு அப்படி கிளம்பி அத்தை வந்து கண்ணுல மை வைக்க, மாமா வந்து கழுத்துல மாலை போட, அந்த பையன் அப்படியே நடந்து போயிட்டு திருப்பி வரத்த வாத்தியார் பக்கத்துல அந்த பொண்ணோட தகப்பனாரை கூப்பிட்டு பக்கத்துல நின்று, என்னுடைய பெண்ணை நீர் அவசியம் விவாகோக்தமா மேற்கொண்டு தர்ம காரியங்கள்லாம் பண்ணணும், காசி யாத்திரை பண்ணாம வந்து விடணும்னு சொல்லி ஒரு பூர்ண பழத்தை கொடுத்து, தேங்காயை கொடுத்து, வித்வான் தனியா மல்லாரி அதுக்கு வாசிக்க, அதுக்கு மங்களம் வாசிக்க உள்ள கூப்பிண்டு வந்து அதுக்கப்புறமா கண்ணூஞ்சல்ல உட்கார வச்சு, இந்த கண்ணூஞ்சல்ல உட்கார வைக்கிறதே தான் இந்த பொண்ணும் பையனும் பக்கத்துல முதல் முதலா உட்காருவா. இதை பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. பேர் அது, அதாவது விகல்பமில்லாத இரண்டு ஜீவன்கள் அந்த இடத்துல உட்கார்றதுன்னு தான் அதுல சொல்லணும். அப்படிதான் நம்ம வாழ்ந்திருக்கோம். வாழ்க்கையினுடைய முறைகள், வாழ்வியலினுடைய முறைகள்ங்கிறது இப்படிதான் இருந்திருக்கு. மேற்கொண்டதுக்கு அப்புறமா வாத்தியார் சொல்லுவார், இப்படிதானே கைப்பிடிக்கணும் வாத்தியார் சொல்லி தருவார். ஆத்து வாத்தியாருக்கு எல்லாமே தெரியும், சகலமும் தெரியும். பிரவிற்த்திக்காக தேடி செல்வது கிடையாது. அதுதான் அதுல ஆச்சரியம். பிரவிற்த்தியே கிடையாது. அந்த கிரகத்தின் மேல இருக்கக்கூடிய அந்த விசுவாசம் இருக்கு, வாத்தியார் மேல இருக்கக்கூடிய அந்த கிரகஸ்தாளுக்கு இருக்கிற பக்தி இருக்கு, இது ரெண்டும் கலந்ததுதான். அதுக்கு பிற்பாடு போய் உட்கார்ந்து ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அக்ஷத ஆசீர்வாதமாய் மேற்கொண்டு சாயந்தரம் இருக்கு, உபாசனம் இருக்கு. சில கிரகங்கள்ல அன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் நடக்கும். சில கிரகங்கள்ல 99% மேற்கொண்டு இன்னொரு 3 நாளைக்கு தொடர்ந்து உபாசனம் பண்ணி அதுக்கப்புறமா தான் மற்ற காரியங்கள். சாயந்தரம் நலங்கு இருக்கும். இதெல்லாம் ரொம்ப அபூர்வமான நினைவுகள். உன்னோட ஒண்ணு, உன்னோட ஒண்ணு, உன்னோட ஒண்ணு. ஏதோ என்னுடைய மனசுல பட்டதை சொல்றேனே தவிர நிறைய நுணுக்கமா கவனிச்சு பார்த்தா தெரியும். சொந்த பந்தங்கள் நம்மை விட்டு விலகி விடுகிறது. கல்யாணத்தினுடைய அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வரா, ஹாய் பாய்ங்கிறா.
மேடையில கொஞ்சம் கூட்டம் இருந்ததுன்னா சாப்பிட்டுட்டு வந்து கவரை கொடுத்துட்டு கிளம்பிடுவோங்கிற. காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது தெரியவில்லை. பஞ்சுமுட்டாயை போன்று நாக்கிலே சுவைப்பட்ட உடனே கரைந்து விடுகிறது வாழ்க்கை. சொந்தங்களையும் பந்தங்களையும் மறந்து விட்டோம். எதற்காக வாழ்கிறோம், எதை தேடுகிறோம் என்பது புரியவில்லை. இது போன்ற கல்யாணங்கள் இனி எந்த காலத்தில் நாம் அனுபவிப்போம் என்பதும் நமக்கு தெரியவில்லை. அந்த கால நினைவலைகள், மனதிலே ஓடிய எண்ணங்கள் உங்களோடு பகிர்வதிலே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஓம் நம சிவாய.